P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி மகா பெரியவா பல அற்புத நிகழ்வுகளை செய்து காண்பித்திருக்கிறார். அதில் மனதை தொட்ட ஒன்றை இன்று நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் திருப்பணி தொடங்கி சுமார் இரண்டு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரி ஏழில் கும்பாபிஷேகம் நடத்த காஞ்சி பெரியவா தீர்மானம் செய்தார். இதற்குள்ள ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி பெரியவா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனார். அங்கே அம்பாள் கர்ப்ப கிரகத்தின் மீதுள்ள விமானத்தில் அந்த செப்பு கவசத்தை பார்த்தார். அதை சிஷ்யரிடம் சொல்லி அதை கொஞ்சம் கழட்டி கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அதை கொண்டு வந்ததும் பெரியவா அதை உன்னிப்பாக பார்த்துட்டு, இந்த கலசங்களுக்கு தங்கமெல்லாம் பூசவில்லையே, அதை செய்ய வேண்டுமே என்று சொன்னார். ஆனால் அதை பார்த்த தங்க வியாபாரி, பெரியவா, இதற்கு முலாம் பூச குறைந்தபட்சம் நூறு பவுன் தங்கமாவது தேவைப்படுமே, அவ்வளவு பவுன் தங்கம் நமது மடத்தில் இல்லையே என்று மேனேஜர் மிகவும் வருத்தத்துடன் கூறினார். கோயிலில் இருந்த பக்தர்கள் எல்லாம் மௌனமாக அதை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் அம்பாளை தரிசிக்க கோயிலுக்கு வந்தார். சங்கீத மும்மூர்த்திகளின் பாடல்களை பாடுவதில் மிகவும் கைத்தேர்ந்தவர் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர். அவர் கோயிலுக்கு வந்ததும் மகா பெரியவா வந்திருப்பதை தெரிந்து நமஸ்காரம் செய்தார். அப்ப பெரியவா, ஆஹா, நல்ல சமயத்தில் நீங்கள் வந்தீங்களே, இங்கே உட்கார்ந்து அம்பாள் மீது கீர்த்தனைகள் பாடேன் என்று சொன்னார். அவரும் உடனே அதை ஏற்றுக்கொண்டு இருபது நிமிடம் பக்தியோடு பாடல்களை பாடினார். அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சிறு சிறுவனை அழைத்து, ஆதிசங்கரர் அளித்த கனகதாராஸ்துவம் அந்த ஸ்தோத்திரத்தை பாட முடியுமா என்று கேட்டார். அந்த சிறுவனும் சரி என்று கூற அந்த கனகதாராஸ்துவரம் பாடத் தொடங்கப்பட்டது. அங்கு இருந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த கனகதாராஸ்துவம் பாடிக்கொண்டிருக்கும் போதே அவங்க தங்க நகைகளை கழற்றி மகா பெரியவா முன்னால் இருக்கக்கூடிய தட்டில் சமர்ப்பித்தனர். அம்பாளின் கர்ப்பகிரக விமானத்திற்கு தங்கமுலாம் பூச இதனை ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி வேண்டிக் கொண்டனர் அந்த பெண்கள்.
விஸ்வநாத ஐயர் பெரியவரிடம் விடைபெற்று கொண்டு கிளம்ப தயாரானார். அப்ப பெரியவா சொன்னார், விஸ்வநாதா, நீங்க வந்தப்போ எனக்கே குழப்பமா இருந்தது. ஆனா நீ அம்பாளை பற்றி பாடி முடித்ததும் எனக்கு தைரியம் வந்து எடுத்துறா. இந்த பையனும் கனகதாராஸ்தவம் பாடும்பொழுது பொன்மழையே பொழிந்தது என்று சொல்லி அங்கிருந்த அனைவருக்கும் ஆசியளித்து மகிழ்ந்தார் பெரியவா. அம்பாளை பாடி வணங்கினால் தைரியம் ஏற்படும். லக்ஷ்மி தாயாரை நினைத்து கனகதாராஸ்தவம் பாடினால் நியாயமான விஷயங்களுக்கு போதுமான பணம் கிடைக்கும். இதை நிரூபித்தவர் மகாபெரியவா. அவர் நிகழ்த்திய இந்த அற்புத நிகழ்வு என்றும் சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.